வேத புஸ்தகத்தில் ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. உண்மையாய் நடந்த ஒரு சம்பவம். இயேசு ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கப்பட்டு அந்த வீட்டில் ஒரு விருந்துக்காக உட்கார்ந்திருக்கிறார். அந்த சமயத்தில் அந்த ஊரில் இருந்த பாவியான ஒரு பெண், வசனம் சொல்லுகிறது, பாவியான ஒரு பெண், விபச்சார பாவத்தினாலே தன்னை கரைப்படுத்தி கொண்ட ஒரு பெண். அதனால அவள் இயேசு இங்கே வந்திருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டு வந்து அவருடைய பாதத்தில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுதாள் என்று வசனம் சொல்லுகிறது. தன் கண்ணீரினால் இயேசுவின் பாதத்தை நனைத்தாள். அப்பொழுது இயேசுடைய உடைந்த உள்ளத்தை பார்க்கிறார், காயப்பட்ட உள்ளத்தை பார்க்கிறார், பாதிக்கப்பட்ட அவருடைய உள்ளத்தை இயேசு பார்க்கிறார். ஆனால் அந்த விருந்துக்கு அழைத்த அந்த ஊரில் இருந்த அந்த மனிதன் சொல்லுகிறான், ஐயோ, இவள் பாவியான ஒரு பெண்ணாயிற்றே, இவளால் எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டது, இவளால் எத்தனை பேர் பாவத்துக்குள்ளானாங்க, இவள் வந்து எப்படி இயேசுவை தொட முடியும்? இயேசு எவ்வளவு பரிசுத்தம் உள்ளவர், தீர்க்க தரிசி, கடவுள் மனிதனாக நம் மத்தியில் வந்திருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம், இவள் வந்து எப்படி இயேசுவை தொடலாம் என்பதாக அவளை குறித்து தவறான எண்ணம் கொண்டு கோபப்படுகிறான். இயேசு அதை அறிந்து கொண்டார். இயேசு அவருடைய உடைந்த உள்ளத்தையும் அவளுக்குள்ள இந்த காயத்தையும் நிம்மதியில்லாமல் தவிப்பதையும் இயேசு பார்க்கிறார். என் பாவம் மன்னிக்கப்படுமா? எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்குமா? எல்லாரும் என்னை பாவி என்று குற்றப்படுத்துகிறார்கள், என் உள்ளத்தை காயப்படுத்துகிறார்கள், நான் என்ன செய்வதென்று தவிக்கிறேன், யார் என் பாவத்தை மன்னிப்பாங்க, யார் எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை தருவார்கள்? அந்த ஏக்கத்தோடு கூட அந்த மகள் இயேசுவை பற்றி அறிந்து வந்து அவருடைய பாதத்திலே விழுந்தாள். இயேசு அவளை பார்த்து என்ன சொன்னார்? அவளை குற்றப்படுத்தும்படியாக கை நீட்டி சொல்லவில்லை. இயேசு சொல்லுகிறார், நாற்பத்தி எட்டாவது வசனம் ஐம்பதாவது வசனத்தில் இயேசு சொல்ல, மகளே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. முதலாவது இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறார், மகளே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ சமாதானத்தோட போ என்று ஆண்டவர் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆறுதலான ஒரு வார்த்தை. எல்லாரும் குற்றப்படுத்துறாங்க, எல்லாரும் கை நீட்டி சொல்றாங்க, நீ பாவி, நீ பாவி, நீ பாவியான ஒரு பெண் என்பதாக. ஆனால் இயேசு சொல்லுகிறார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ சமாதானத்தோட போ என்பதாக, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று ஒரு ஆறுதலான வார்த்தை சொன்னார். பிரியமானவர்களே, பாவம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பாதிக்கும், சமாதானத்தை பாதிக்கும், நிம்மதியை பாதிக்கும். பாவத்தில் ஒரு மனிதன் நிலைத்திருக்கும் பொழுது தேவனோடு உள்ள உறவு பாதிக்கப்படுவதனால சமாதானத்தை இழந்து அந்த பாவம் உடைய வாழ்க்கையில நிம்மதியெல்லாம் குலைத்து விடும், சமாதானத்தை கெடுத்து விடும். அவனுடைய உள்ளம் தவிக்கிறது, இந்த பாவத்தினால விடவும் முடியவில்லை, இந்த பாவம் என்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த பாவத்தை விட வேண்டும் என்று நினைத்தாலும் விட முடியலை, நிம்மதியும் இல்லை என்று கலங்குகிற மனிதர்கள் உண்டு. ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, என் மகளே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ சமாதானத்தோட போ. என் ஆண்டவர் உங்களை பார்த்து ஆறுதலான வார்த்தையை சொல்லி அந்த காயத்தை ஆண்டவர் மாற்றுகிறார்.
தென்கொரியா தேசத்தில் ஒரு பெரிய போதகர், ஊழியக்காரர் இருந்த டாக்டர் பால் யாங்கிச்சோ என்று ஒரு பெரிய திருச்சபை நடத்துகிற ஒரு போதகர் இருந்தார். அவருடைய சபையில் லட்சக்கணக்கான ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க. நான் அவரை பார்த்திருக்கிறேன், இந்த தேசத்துக்கு போயிருக்கிறேன், இந்த சபையில் கூட நான் போய் பங்கு பெற்றிருக்கிறேன். அதில் ஒரு வாலிப மகளுக்கு அவர் திருமணம் செய்து வைத்தார். அவருடைய சர்ச்சில் நடந்த திருமணத்தை அவர் அந்த குடும்பத்தில் நடத்தி வைத்தார். திருமணம் முடிந்தது, ஆசீர்வதித்து அனுப்பினார். சில மாதங்கள் கழிந்தது. ஒரு நாள் அந்த மகள் வந்து அந்த போதகரிடத்தில் வந்து, உங்களோடு நான் தனித்து பேச வேண்டும் என்று வந்தாள். சரி மகளே வா என்று சொல்லி உட்கார வைத்து பேசினார். அவளுக்கு தனியாக அந்த போதகரை சந்தித்த போது கண்ணீர் விட்டு அவள் அழுதாள். கண்ணீர் சிந்தி அவள் அழுதாள். அழுது போது இவருக்கு ரொம்ப துக்கமாகிவிட்டது. ஏதோ ஒரு காயப்பட்ட உள்ளத்தோடு இந்த மகள் வந்திருக்கிறாள், என்ன பிரச்சனையே தெரியலேன்னு சொல்லி அவள் சொன்னாள், எனக்கு வாழ பிடிக்கலை, நான் செத்து போனால் நல்லது, நான் மரித்து விட்டால் நல்லது என்பதாய் பேசினாள். ஏன் மகளே எப்படி சொல்லுகிற? உனக்கு திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனையா? உன் கணவரால் உனக்கு ஏதாவது பிரச்சனையா? நான் இல்லை, அவர் ரொம்ப நல்லவர், அவரால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் என்னை ரொம்ப நேசிக்கிறார் என்பதாக. பிறகு உனக்கு என்ன பிரச்சனை? அல்லது அவருக்கு வேற ஏதாவது பழக்கம், குடிக்கிறது, உன்னை திட்டுறது, அடிக்கிறது ஏதாவது இருக்கிறதா? ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, என்னை ரொம்ப அன்பாய் வைத்துக் கொள்ளுவார், கடினமாய் பேச மாட்டார், அவ்வளவு அன்பானவர். பிறகு எதுக்கு நீ சாகணும்னு சொல்கிற? ஒரு நல்ல வாழ்க்கை தானே உனக்கு அமைந்திருக்கிறது என்று அவர் கேட்ட பொழுது சொன்னாள், அதுதான் எனக்கு பிரச்சனை. என் கணவர் ரொம்ப அன்பானவர், பரிசுத்தமானவர், ஜெபிக்கிறவர், தெய்வ பயமுள்ளவர், என்னை ரொம்ப நேசித்து அன்பாக என்னை வைத்து பார்த்து கொள்ளுகிறார். ஆனால் அவளை பார்க்கும் போதெல்லாம் என் உள்ளம் பாதிக்கப்படுகிறது. ஏனென்றால் நான் ஒரே ஒரு முறை என் வாழ்க்கையிலே பாவம் செய்து விட்டேன். பாவத்துக்கு இடம் கொடுத்து ஒரு நாள் நான் பாவம் செய்து விட்டேன். நான் பாவம் செய்து ஒரே ஒரு முறை அந்த பாவம் செய்து விட்டேன். அந்த பாவத்தை நிமித்தம் என் உள்ளத்திலே மனசாட்சி என்னை வாதிக்கிறது. அவர் எவ்வளவு பரிசுத்தமான மனிதர், எவ்வளவு ஜெபிக்கிறார், எவ்வளவு உன் மீது அன்பு வைத்திருக்கிறார். ஆனால் நீயோ கறைப்பட்டவள், நீ பாவத்துக்கு இடம் கொடுத்தவள் என்று என் சொந்த மனசாட்சி என்னை வாதிக்கிறது. அதனால அது பாவம் வேறு யாருக்கும் தெரியாவிட்டாலும் என் மனசாட்சி என்னை வாதிப்பதினால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, சந்தோஷமாக இருக்க முடியலை, மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லை. அதனால் அவரோடு நான் எப்படி வாழ முடியும்? நான் செத்து போயிடலாம் நீ தோன்றுகிறது என்பதாய் அவள் அழுதாள். அந்த ஊழியக்காரர் சொன்னார், இதுதான் உனக்கு பிரச்சனையா? ஆமாய்யா, உன் பாவத்தை உணர்கிறாய் அல்லவா? நான் உணர்ந்துட்டேன், நான் மனம் திரும்பிட்டேன், என் பாவத்தை ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு விட்டேன். சரி, நீ உணர்ந்துட்ட, ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டுட்டல, இப்போ என்ன செய்யணும் என்றால், எப்போ உன் பாவத்தை நீ உணர்ந்து இயேசுவே நான் பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிங்கன்னு கேட்டியோ, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். வேத வசனத்திலிருந்து அவரோடு கூட அவளோடு கூட அவர் பேசினார். ஆண்டவர் இயேசு உன்னை குற்றப்படுத்தி, உன்னை நீ பாவி நீ பாவி என்று குற்றப்படுத்தி உன் சமாதானத்தை கெடுக்கிறவர் அல்ல.
எப்போ உன் பாவத்தை நீ உணர்ந்தாயோ அப்பொழுதே அவர் மன்னித்து விடுகிறார். வேதம் சொல்லுகிறது பார், கிழக்குக்கு மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் உன் பாவத்தை உன்னை விட்டு விலக்கி விட்டார். இனி அந்த பாவத்துக்கும் உனக்கு சம்பந்தம் இல்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன்னை கழுவி விட்டது. அதனால இப்ப நீ தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறாய். இயேசு கிறிஸ்துவனை மகளே என்ற அன்போடு கூட சொல்லுகிறார். நீ அதை விசுவாசித்து உனக்கு சொந்தமாக்கிக்கொள். அந்த காரியங்கள் உன்னை விட்டு விலகிவிடும். பழைய காரியங்கள் உன் உள்ளத்தை விட்டு விலகிவிடும். அவருடைய ரத்தம் உன்னை கழுவி சுத்திகரிக்கிறது என்று சொன்னபோது அவள் முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணி விசுவாசத்தோடு அந்த மன்னிப்பை அவள் ஏற்றுக்கொண்டாள். அவள் ஏற்றுக்கொண்ட உடன் உள்ளத்தில் இருந்த அந்த பாரம் விலகினது. அவளுக்குள்ள இருந்த துக்கம் விலகினது. இப்பொழுது தன் உள்ளத்தில் தான் பரிசுத்தமாக்கப்பட்டு விட்ட உணர்வு, அந்த மகிழ்ச்சி அவளுக்குள்ளே வந்தது. அந்த பாவ கறை நீக்கப்பட்டு ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு போனாள். அதன் பிறகு அவள் சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு கூட வாழ்க்கை நடத்துவதை அந்த போதகர் கவனித்தார். பிரியமானவர்களே, பாவம் பயங்கரமானது. நம்மை கறைப்படுத்தி நம்முடைய மனசாட்சியை பாதிக்கக்கூடியது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய பாவமர நம் இருதயத்தை கழுவி குற்ற மனசாட்சியை நம்மை விட்டு மாற்றக்கூடியது. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய மனசாட்சியை பாவங்களற கழுவி சுத்திகரித்து நமக்குள்ள தேவனுடைய பிள்ளை என்ற சந்தோஷத்தை கொடுக்கிறது. எப்போ நீங்க பாவத்தை உணர்கிறீர்களோ அப்பொழுதே இயேசு உங்களை மன்னிக்க, உங்களுக்கு ஒரு அந்த பாவத்தை அவர் மாற்றி உங்களுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்த பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்க ஆயத்தமாயிருக்கிறார். அதனால இன்றைக்கு இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என்னுடைய மனசாட்சியை வாதித்து கொண்டிருக்கிற அந்த பாவம் உங்க ரத்தத்தினால என் இருதயத்தை கழுவிருங்கன்னு ஒப்பு கொடுங்க. இனி இந்த மதுபான பழக்கம் வேண்டாம், சூதாடுகிற பழக்கம் வேண்டாம், இனி இந்த கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, இந்த பாவங்கள் எனக்கு வேண்டாம். இது என் சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது, என்னை கறைப்படுத்துகிறது, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி எப்போ நீங்கள் உணர்ந்து இயேசுவினிடத்தில் பாவத்தை அறிக்கையிடுவீர்களோ அவர் பாவத்தை மன்னிக்கிறவர் மாத்திரம் அல்ல, உங்களுடைய குற்ற மனசாட்சியை மாற்றுகிறவர் மாத்திரம் அல்ல, பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை தருகிறவர். பாருங்க, இருபது வருஷம் மதுபான பழக்கம், போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிற பழக்கம், இயேசு விடுதலை கொடுத்து விட்டார். அதன் பிறகு அந்த எண்ணமே வரவில்லை. பழையவைகள் ஒளிந்து போகிறது. இயேசு கிறிஸ்துவண்டை வந்து எப்போ உங்களுடைய பாவத்தை உணர்ந்து அறிக்கையிடுவீர்களோ பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகிறது. ஒரு புதிய இருதயத்தை தருவார், புதிய வாழ்க்கையை இயேசு தருவார். அதன் பிறகு அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து பரிசுத்த வாழ்வை ஆண்டவர் இயேசு தருவார்.
அதற்குத்தான் அவருடைய ரத்தம் சிலுவையிலே நமக்காய் சிந்தப்பட்டது. அதன் பிறகு உலகம் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஆண்டவர் அவளை பார்த்து சொன்னார், மகளே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, சமாதானத்தோட போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னார். அவளுக்குள்ளிருந்த அந்த பாவ உணர்வு மாறிவிட்டது, குற்ற மனசாட்சி மாறிவிட்டார். அப்ப தேவனுடைய பிள்ளை இயேசு என்னை மகளே என்று அழைத்து என் பாவத்தை மன்னித்து விட்டார், என் மகிழ்ச்சியோடு போனாள். அந்த ஊர் மக்கள் என்ன சொல்லியிருப்பா, இவள் பாவி, இவள் பாவி, பழைய காரியத்தை பேசி கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் அவளுக்கு அதை குறித்த பாரம் இல்லை. இயேசு என் பாவத்தை மன்னித்து விட்டார், அந்த பழைய பாவத்துக்கும் எனக்கு இப்பொழுது சம்பந்தம் இல்லை. புதிய இருதயம், ஒரு புதிய வாழ்க்கை, அதுதான் இயேசு இன்றைக்கு கொடுக்கிற மிகப்பெரிய அற்புதம். அதுதான் இன்றைக்கு அந்த அற்புதத்தை இயேசு உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். இதுவரை செய்த எல்லா பாவத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு மன்னித்து பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து மகிழ்விக்க விரும்புகிறார். அந்த குற்ற மனசாட்சியை மாற்றி தேவனுடைய பிள்ளை என்ற சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகிறார். அந்த அற்புதம் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள்.